Silent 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 silent.
செவனேன்னு தான் இருக்கிறோம்.
நிறுத்து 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 நிறுத்து.
கடையில மெடிக்கல் இருக்குதியா?
என்ன வெங்காயத்துக்கு மெடிக்கல்ல வாங்குற?
10 ரூபாய்க்கு 3.
தாரமங்கலம் ஜிஹெச், நம்ம ஜாட்டாபுரம் ஜிஹெச், நங்குவள்ளி, எல்லா ஜிஹெச்லயும் முன்னாடி பார், பெரிய இரும்பு பொட்டி, அதுல கொட்டி வச்சிருக்கிறான்.
மூணு கேட்டுக்கோ.
வேணுங்கிறவங்க எடுத்துக்கங்க. 20 வருஷத்துக்கு முன்ன எங்க அப்பா அதை எடுத்திருந்தானா நான் என்ன பண்றேன் சொல்லு.
ஆமாப்பா.
அவன் அதை எடுக்க மறந்துட்டான். அதனால தான் நான் இப்படி பெத்து விட்டு போயிட்டான். நான் இப்படி சித்திரவதை படுறேன்.
அதான்.
நான் நிரோத்த கேட்கல, நானே நிரோத்த கேட்கல.
என்னத்து கேக்குற?
நிறுத்துங்கப்பா, நான் பேசுறேன்,
அப்படி சொல்ல.
சரிங்க.
நீங்க கொஞ்ச நேரம் நிறுத்துங்க அப்படின்னு சொன்னேன்.
சரி.
நாட்டுக்கு நாடு, மகா நாடு, பேர் புகழும் சிறந்த அழகு திரு தாய் நாடு. இதோ ஒட்டப்பட்டி என்றால் நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு. இந்த ஒட்டப்பட்டியிலே அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி பண்டிகை முன்னிட்டு விநாயகர் கோயில் நண்பர்கள் குழு அனைவரும் ஒன்று சேர்ந்து 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா, அந்த வெள்ளி விழாவை திருவிழாவை பெருவிழாவா கொண்டாடி நம்ம இளைஞர்கள் நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு வன்னி புராணத்திலே முதல் பாகம் நேத்து, அதே கதையில இரண்டாவது பாகம் இன்று ரெண்டு நாடகத்தை ரெண்டு நைட்டு விட்டுருக்குறாங்க. அந்த நண்பர்களும் நம்ம நாடகத்தை காண வந்திருக்கோம். நேத்தோட இன்னைக்கு ஒரு 100-200 ஜனம் அதிகமாக இருக்குது. நம்ம அன்பு என்னதான்
ஆர்மோ மூச்சுட்டு பேசு. நேத்து போகும்போது காலையில என்ன ஒரு மூணுல ஒரு பாதி இருந்தது.
கண்டிப்பா ஆமாங்க,
அப்பயுமே கூட உனக்கு என்ன வேணும் தான் கேட்டாங்களா தவிர என்ன மற்றது எந்த ஒரு கொலையும் சொல்லலாம்.
உண்மை உண்மை. ஏங்க
அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணு.
எத்தனையோ ஊர்ல போய் நாடகம் நடத்துறோம். கேட்டதை இல்லைன்னு சொல்லாத,
என்ன வேணும்?
கேட்டதை இல்லைன்னு சொல்லாத, அள்ளி கொடுக்கிற அங்கு தேச கண்ணனை போல எந்த பொருள் கேட்டாலும் சரி இல்லைங்க அதை வாங்கி வாங்கி கொடுத்த அன்பு உள்ளங்கள் நம்ம இளைஞர்கள் அவர்களும் மற்ற ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாடகத்தை நடத்துறாங்க.
ஆமா.
இந்த நாடகத்தை காண வந்திருக்கும் நான்கு வர்ணத்தார் அனைத்து ஊர் பொதுமக்களும் நாடகத்தை விட்டு இளைஞர்கள் அனைவருமே இந்த விநாயகருடைய அருளை பெற்று எல்லாம் வாழ வைப்பார் என்று சொல்லி எல்லாம் விநாயகரை வேண்டுகிறோம்.
ஏய் ஏய்
ஒருத்தனே பேசுனா பைத்தியக்காரமாங்க. அதனால ஒரு ஆள் ஓடியா ஓடியாங்க. ஏதோ விநாயகர் புண்ணியத்துல நேத்து உயிரோட வீட்டுக்கு போயிட்டேன். இன்னைக்கு என்ன கதியா தெரியாது.
ஏப்பா, இத்தனை ஊர் மக்களுக்கு போது உங்களுக்கு எந்த ஆபத்து வராது.
இந்த ஊர் மக்கள் இருக்கிற வரையிலும் என் உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது.
நாலு பேர் ரெடி ஆகுறாங்க.
இருந்தாலும் டூ வீலர் ஓட்டுறவங்க ஹெல்மெட் போட்டுக்கிறாங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க கொட்டைக்கு கப்பு வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா பாஸ்ட் பவுலிங் வேகமா பந்து போடுவான், பேட்ஸ்மேன் மட்டையில தடுப்பான். மட்டையில பட்டா பேட்ஸ்மேன் பொழைச்சான், கொஞ்சம் மிஸ் ஆகி கொட்டையில பட்டா அவன் செத்து போயிடுவான். அதனால கவர்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொட்டைக்கு கப்பு கொடுத்துக்குது. அதுக்கு பேர் கிட்னி கார்டு. இன்னைக்கு வச்ச நாடகத்துக்கு கோமாளிக்கு வெடிய வெடிய என் கொட்டைக்கு இதுதான் ஹெல்மெட்.
என்ன பணம் கொட்டையா?
இல்ல ஒப்ப கொட்டைக்கு
சரி விடு.
இது இல்லை என்றால் கோமாளி கொட்டை பஞ்சு பஞ்சாய் போய்விடும். இதுதான் கோமாளி கொட்டையின் உயிர் காக்கும் கவசம். ஜலகண்டாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல 150 ரூபா போட்டு எடுத்து போன வருஷம் இது.
எது நெசமாலுமா?
இன்னும் இது எதுவுமே ஆகல, அப்படியே இருக்குது.
இருக்கட்டும் விடு.
இருந்தாலும் என்னிடம் பேசுவதற்கு ஒரு ஆள் ஒடியா ஒடியான்னு.
பெரிய மனுஷனா?
ஏப்பா
ஏங்க வா, டேய் குள்ளக்காரி, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
என்னடா அரே போய் தொழுக்கு தொழுக்கு அடிச்சிருக்கிற?
என்ன இப்படி அடி?
அரே போய் என்னடா தம்பியாடு எழுப்பி விட்டு அடிக்கிறதில்ல? ஆளப்பாரு. ஆமா, ஏன் ஓடுன?
ஆ வலிக்குதப்பா, வலிக்குது.
என்னாச்சு? எத்தனை அடி அடிச்சேன்?
ஒண்ணுதான்.
ஒரே அடி தான் நான் அடிச்சேன்.
ஆமா.
வலிக்குதுன்னு சொல்லி ஓடி உள்ள போதுறேன்.
ஆ ஆமா, ஒரு 10 இருக்கும்.
எப்படி? என்ன எத்தனை அடி அடிச்ச? 10 அடி.
ஆ ஆஹா ஆ ஆ
அது கணக்கு தெரியல. 10ஆ 20ஆ தெரியல. 20 அடி வாங்கின கோமாளி ஏச்சாவது நான் இங்க நிக்கிறேன்.
ஆமா, நிக்கிற.
அப்ப ஒரு அடி வாங்கின உனக்கு வலிக்குது, 20 அடி வாங்கின கோமாளி நிக்கிறேன்.
ஆ ஆமா, நிக்கிற.
அப்ப வந்து உம்மா உன்ன ஒப்பனுக்கு பெத்தா, கோமாளி நான் கழுதி கேட்டா.
ஆ பெத்தா உங்க அம்மாவை கேளுடா.
ஏன் கேப்பானா?
அது உங்க அம்மால போய் கேளு. ஏய் போய்.
ஏய், ஓவரா போன ஜாண்டாபுரத்தை தாண்ட மாட்டேன்.
ஆ ஏன் என்ன பண்ணுவ?
நல்லா பிளேடு வாங்கியாவது கொட்டையை ரெண்டா பொழந்து விட்டுருவேன்.
ஆடுற ஆடுறா குதிக்கிற
ஏன்டா அப்படி சத்தம் போடுறாங்க?
அவங்க சத்தம்.
அரை கோயில இருக்கிறாங்களே.
என்ன அப்படி சைலண்ட்?
சத்தத்தை அடக்கடா. வண்டி இருக்குது காரணம்.
அதான் எனக்கு தெரியாது.
ஏன்டா அப்படி பேசுறாங்க?
அது அவங்க ஊரு பேசுவாங்க.
அவங்க அப்படித்தான் பேசுறாங்க. இன்னைக்கு என்னப்பா கதை? நேற்று எதில் முடிஞ்சு இன்னைக்கு எதில் ஆரம்பம்?
அக்னி புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய வன்னியன் பிறப்பு நேத்து.
ஆமா, உத்தரவண்ணி பிறப்போடு நேத்து முடிஞ்சு.
ருத்ர வன்னியன் பிறப்பு நேத்து.
சரி.
இன்னைக்கு 4 வன்னியர்கள் பிறப்பு.
ஓ, 4 வன்னியர்கள் 4 சூரம் பிறப்பு இன்னைக்கு.
ஆமா, இல்ல ஏன் வாதாபி சூரன்
4.
டேய்
சண்டை?
ஆஹா.
எங்கடா 4 தூரம் பிறக்கிறான்?
ஆ ஆ
யோ, புராண இதிகாசங்கள் பற்பல.
சரி.
18 புராணங்களிலே இது வன்னியர்களுக்கு சொந்தமான புராணம் அக்னி புராணம்.
ஆ உண்மை. ஆ ஆ ஆ
இந்த வீர வன்னிய புராணத்தில் நேற்று வீரவன்னியன் ருத்ரவன்னியன் பிறப்பு, மந்திரமாலை திருமணம் இதோடு நேற்று முற்று.
பிறப்பு அதோட முடிஞ்சு. உண்மை.
இன்று 4 வன்னியர்கள் பிறப்பு, வாதாபி இறப்பு.
ஆ பிறப்பு இறப்பு.
இது கடைசி ராத்திரி கதை.
சரிங்க.
இன்று நாடகத்தினில் யார் முதல் தர்பார்?
யாரு?
ருத்ரவன்னிய மகாராஜாவே தர்பாராக உள்ளார்.
நேற்று எதிர முடிஞ்சு அதுல இருந்து யாருப்போம்.
அதில் நேற்று முடிஞ்சதிலிருந்து இன்று தொடருது.
சரி, நீ உடனே போய் உத்தரவண்டியில வர சொல்லி விடு.
நான் ஈரம் பண்ணி விடுறேன்டா, டேய். ஏன்டா அப்படி?
ஏ வர சொல்லி விடாம. ஏ வர சொல்லி
அண்ணே, எடக்கு மடக்கி இருமாப்பெல்லாம் பேசக்கூடாது.
போதும்டாப்பா, நேத்தே சொல்லுவோம் பார்த்து விட்டா முடிஞ்ச அளவுக்கு.
ஆமா, ஏன்னா
இன்னைக்கு இரு இரு, இன்னைக்கு வேற இவங்க உசுப்பேத்தி விட்டுக்கிறாங்க.
ஆமா, நேத்து காரம் பத்தலையா
நாலு பேர் கோமாளி போட்டு குப்புன்னு இருக்கிறாங்க. நான் ஒட்டப்பட்டு சாவறனா போறேன் எனக்கு தெரியாதுடா அப்பாடி.
அண்ணா?
பத்தாவது புடிச்சு நீ வேற வந்துக்கிற இன்னைக்கு.
நான் கை துட்டு அடிக்கிறதில்ல.
நீ எதுக்குடா அடிக்கிற?
இங்க வா, எந்திரி, அடிக்க மாட்டேன் வா.
போ. சரி.
ஏன்னா இது வன்னியர்களுக்கு கோவம் சொந்தம்.
ஆ ஆ உண்மை.
கோவத்தோடு பிறந்த வன்னியன்.
கண்டிப்பா
ஏன்னா கார தூரமா வருவாரு அவரு.
உண்மை.
இந்த எடக்கு மடக்கெல்லாம் பேசக்கூடாது, கத்தியில கூட குச்சி போடுவாரு.
சரி. ஏறா போடா, பாத்துட்டு போய் வா.
ஜாக்கிரதையாகுது. போய் வருகிறேன். போ.
போ.
வச்சுக்காத.
வன்னிய பயன்.